அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmia from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். ஸ்கூல் ஹாலிடேலாம் முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான் இது. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழையாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வெதர் பார்க்குறப்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லா தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது, அதனால் தசீமை கிளப்பி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரணும். ஸோ காலையிலேயே வந்து எந்திரிச்சாச்சு. நமக்கே வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னு இருக்கிறப்ப தசீம் வந்து பாவம், அவனுக்கு ஸ்கூலுக்கு போகவே மனசு வரல. ஆனால் வேறு வழியே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்கூல் இந்த இயர் முடிய போகுது அப்படிங்கிறதுனால வா ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிளப்பி அழைச்சிட்டு போயிட்டுருக்கிறேன். தசீம்க்கு இயர் அண்ட் ஸ்கூல் ஹாலிடே வந்து டிசம்பர் தேர்ட்டீனுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நான் வந்து இந்த மந்த் எண்டே வந்து ஊருக்கு கிளம்புற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு ஸ்கூல் லீவ்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே செய்யலை, ஏன்னா செய்கிறதுக்கும் எதுவுமே இல்லை. ஒரு வாரமாக இங்கே ஸ்கூல் லீவாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எதுவுமே இல்லை. நாங்களும் வந்து அப்பப்போ வெளியில் போயிட்டு வெளியில் போய் சாப்பிட்டுட்டு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இனிமே தான் வந்து பேக் டு ரொட்டீன் வரணும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சமோசா தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபாராவை காலையிலேயே வந்து காலேஜில் போய் விட்டுட்டு எனக்கு வந்து சமோசா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ சமோசாவே நான் சாப்பிட போகிறது கிடையாது. தசீனும் வீட்டில் தான் இருக்கிறேன். அவனுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் இல்லை. ஸோ அதனால் அவனுக்கு எனக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூடாக இந்த வெதருக்கு வந்து ஒரு காஃபி போட்டு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சமோசா வந்து நம்ம ஊரில் கடையில் வாங்கி சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து சமோசா அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்காது. நோம்பு டைம்லேயே நான் வீட்டில் தான் வந்து மோஸ்ட்லி போடுவேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக தான் இந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. உண்மையாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, அதனாலேயே நைட்டே பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்காக உளுந்து அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரிசி மட்டும் போட்டு தான் நான் வந்து இட்லிக்கு மாவு அரைக்க போகிறேன். எப்போவுமே வந்து திணை இல்லைன்னா வரகு எது இருக்கோ அதை சேர்த்துக்குவேன். சோளம் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வேணாம், சரி நம்ம இட்லிக்கு வந்து அரிசி மட்டும் போட்டு அரைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து அதை மட்டும் போட்டு அரைக்க போகிறேன். உளுந்தோடையே வந்து வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து இதில் போட்டிருக்கிறேன். ஜவ்வரிசி எப்போதுமே வந்து அரிசியோடு தான் சேர்த்து போட்டு ஊற வைப்பேன். இன்றைக்கி வந்து தெரியாமல் மாற்றி வந்து உளுந்தில் வந்து கொட்டிட்டேன். சரி பரவாயில்ல அப்படியே போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்படியே ஊற வச்சுட்டேன். அதை வந்து ஜவ்வரிசி அப்புறம் அப்புறம் எடுத்துகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் அப்படியே ஊற வச்சுட்டு அப்படியே வந்து அரைக்க போட்டுட்டேன். அதே மாதிரி உளுந்து ஊற வச்ச தண்ணியே தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிப்பேன். இப்போ வந்து இதை வந்து லிட் போட்டு கவர் பண்ணி அரைய விட்டுடலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். லஞ்ச் வந்து உண்மையாக ரொம்ப சிம்பிளாக செய்யணும் அப்படிங்கிறது தான் மைண்டில் இருந்துச்சு. ஏன்னா வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட வேணாம், இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக ஏதோ சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா வந்து நம்ம வெளியில் போயிருந்தப்பையும் வந்து நான்வெஜ் தான் நிறையா சாப்பிட்ருப்போம். அதாவது சிக்கன் அப்புறம் ஃபிஷ் அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். ஸோ வீட்டுக்கு வந்து ஒரு ரசம் வச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து கரெக்டான ஒரு காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சது இந்த பொட்டேட்டோ ஃப்ரை தான். அதையும் செஞ்சுட்டு ரசம் வச்சிடலாம் அப்படிங்கிறது தான் பிளான். யார் யாருக்கெல்லாம் வந்து வெளியூர் போயிட்டு வந்தாலோ இல்லை கண்டினியூஸாக வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலோ எப்படா வீட்டுக்கு போய் ரசம் வச்சு சாப்பிடுவோன்னு தோணும். எனக்கு வந்து அடிக்கடி அந்த மாதிரி தோணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சு. ஸோ அதனாலே இன்றைக்கி வந்து ரசம் வச்சாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வைக்கிற ரசம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ரசம் வச்சா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பட் பரவாயில்ல, வேறு வழியே இல்லை, நம்மளே தான் இங்கே வச்சு சாப்பிட்டாகணும். இந்த சைடில் உளுந்து அரைக்க போட்டிருந்தால அதுவும் நல்லா அரைஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி தண்ணி ஊற்றி தான் நான் வந்து அரைச்சிப்பேன். உளுந்து ஊற வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிட்ருக்கிறேன். நாங்கள் வந்து டெய்லிலாம் இட்லி தோசை வந்து சாப்பிட மாட்டோம். இருந்தாலுமே மாவு வந்து ஸ்டாக் இருந்துச்சுன்னா அதில் ஒரு நிம்மதி இருக்கும். லங்காவிலாம் போயிட்டு வந்துட்டு உண்மையாக ரொம்ப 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 டயர்டாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரிப்லாம் கண்டிப்பாக போகணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஃபேமிலி ட்ரிப் கண்டிப்பாக போயிட்டு வரணும். என்ன தான் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக ஒன்றா வீட்டில் இருந்தாலும் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பேசுகிற டைம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. அதே மாதிரி இங்கேயே பக்கத்து பக்கத்தில் வெளியில் போனால் கூட நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இல் ஒருத்தர் வர முடியாது அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போயிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து நிறையா பேசிக்கிட்ட மாதிரி இருந்தது.
அதுவும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கும் ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ண மாதிரியும் இருந்துச்சு. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஃபாரா வந்து போயிட்டு வந்ததுக்கும் ஃபாராவை இதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து ஒரு அஞ்சாறு வயசு இருக்கிறப்ப அழைச்சிட்டு போயிருந்தோம். அப்போ போனப்பையும் அப்போ வந்து ஃபாரா வந்து இங்கே இங்கெல்லாம் நாங்கள் அழைச்சிட்டு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிலாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் எனக்கு வந்து தோணுச்சு, பரவாயில்லையே பிள்ளைங்களுக்கு இந்த மெமரிஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் நமக்கு பரவாயில்ல க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி பிள்ளைங்களும் நிறையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பிள்ளைங்கள்ட்ட நம்ம நிறையா பேசுகிறப்ப தான் நிறையா விஷயம் நமக்கே தெரிய வருது, இதெல்லாம் அவங்க மைண்டில் இருக்குது, இதெல்லாம் அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. வீட்டில் வந்து என்ன தான் உட்காந்து பேசினாலும் எல்லாமே பேச முடியாது, ரொம்ப நமக்கு டைமும் கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வெளியிலலாம் போகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த ட்ராவலிங்லேயே நான் சொல்கிறேன், ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். ஆனால் அந்த ட்ராவலிங்லேயே நாங்கள் நிறையா பேசிக்கிட்டே தான் வந்து போனோம். பொட்டேட்டோ ஃப்ரைக்கு பூண்டு வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன், அதனால தான் லேட்டாக வந்து சேர்த்துருந்தேன். இப்போ வந்து உப்பு பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு அதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுந்து அரைக்க போட்டிருந்தோம்ல, நல்லாவே அரைஞ்சிருச்சு. இதையும் இப்போ வந்து அள்ளிடலாம். உளுந்து வந்து ஒரு கப் அளவுக்கு தான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கப் அளவுக்கு அரிசி வந்து சேர்த்துருந்தேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியும் சேர்த்துருந்தேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துருந்தேன். உளுந்து வந்து கொஞ்சமாக சேர்த்துருந்தாலும் அதை வந்து அரையிறப்ப நல்லாவே வந்து உப்பி வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து அள்ளிட்டு அரிசியை போட்டு அரைச்சிக்கிறேன். நான் வந்து எப்போதுமே இதே மாதிரி தான் வந்து பண்ணுவேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தும் அரிசியும் சேர்த்து போட்டு கூட அரைப்பாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ணுறப்ப இட்லி வந்து நல்லா வரமாட்டேங்குது. இந்த ரேஷியோவில் எனக்கு அரைச்சா மட்டும்தான் இட்லி நல்லா வருது. இப்போ ஓரளவுக்கு இட்லி நல்லாவே வருது. இடையில கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. இந்த சைடில் பொட்டேட்டோ வந்து நல்லா லைட்டாக வந்து எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து தசீன் வந்து வீட்டில் இருக்கான் அப்படிங்கிறதுனால அவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஏன்னா வந்து தசீன் எப்போதுமே வந்து குக்கிங்கில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால் எப்போதுமே வந்து வருவான், நான் ஏதாவது செய்யட்டுமா ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. பொம்பளை பிள்ளைங்க தான் வந்து கிச்சனில் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. பாய்ஸ்க்கும் வந்து குக்கிங் கற்றுக் கொடுக்குறது உண்மையிலே நல்ல விஷயம். குக்கிங் மட்டும் இல்லை, வீட்டு வேலை எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா இப்போ நாளைக்கு வேறு எங்கேயாவது ஹாஸ்டல்லையோ இல்லை எங்கேயோ போய் தங்கி படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரப்போ அவங்க வந்து அவங்களோட வேலையை ஈஸியாக செஞ்சுப்பாங்க. ஆல்ரெடி வந்து பொட்டேட்டோ ஹாஃப் குக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணால் போதும். நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டென் மினிட்ஸ்க்கு வந்து இதை குக் பண்ணிக்க போகிறேன்.
இந்த சைடில் அரிசியும் நல்லா அரைஞ்சிருச்சு, இதையுமே எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருவேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ரசம் வந்து பெருசாக டீட்டெயிலாக ரெசிபிலாம் ஷேர் பண்ணல, ஏன்னா நான் வைக்கிற ரசம் எனக்கே அவ்வளோவா ரொம்ப சூப்பராக இருக்கலாம் சொல்ல முடியாது, சுமாராக தான் வைப்பேன். ஸோ அதனால் ரெசிபி டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணல. எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து புளியோடு சேர்த்து தக்காளி இதெல்லாம் வந்து கரைச்சி வச்சுப்பேன். அதே மாதிரி பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நான் அதையும் வந்து நல்லா அரைச்சி வச்சுப்பேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கறிவிடகம் காஞ்ச மிளகா போட்டு வந்து தாளித்து விட்டுருக்கிறேன். அதுலேயே வந்து நம்ம லைட்டாக வந்து கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்குறோம்ல, அதையும் வந்து சேர்த்துடலாம். பூண்டு, மிளகு, ஜீரகம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்குறோம்ல ரசத்துக்கு புளி தக்காளிலாம், அதையும் வந்து இதுலேயே ஊற்றிடலாம். ஸோ நான் செய்கிற ரசம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். கொஞ்சமாக வந்து மல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வீட்டில் மல்லி இலை இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து இதில் சேர்க்கலை. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தக்காளிலாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜே வேணாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெத்திலி கருவாடு ஒரு தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து நான் நெத்திலி கருவாடு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போதுமே நெத்திலி கருவாடு வந்து குழம்பு மாதிரி வைக்கிறேன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து செய்வேன். இதை வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வந்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து சின்ன வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்துக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் கவுச்சடிக்காத மாதிரி இருக்கும், இல்லைன்னா அந்த ஸ்மெல் வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி தான் வந்து நான் செய்வேன். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப நல்லாவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பூண்டும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பூண்டு வந்து சேர்க்கலை, சும்மா சிம்பிளாக இந்த மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாடில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். இதுலேயே கடைசியாக நீங்கள் வந்து புளி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து புளியும் சேர்த்து செய்ய போகிறதில்ல. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் செய்கிறேன். இதே மாதிரியும் வந்து ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து உண்மையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து இதில் வேறு எதுவுமே நான் சேர்க்கல. இந்த மாதிரி செய்கிறப்பையும் டேஸ்ட் வந்து உண்மையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரியும் வந்து ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரசத்துக்கெலாம் சிம்பிளாக செய்கிறேன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் நான் வந்து செய்வேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லிட் போட்டு கவர் பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து குக் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால எண்ணெய் மட்டும் கொஞ்சமாக நான் சேர்த்துருந்தேன். அதை வந்து வீடியோவில் நான் காமிக்கல. உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இதை லிட் போட்டு கவர் பண்ணி நான் குக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரை கிச்சனை வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். மோஸ்ட்லி நான் வெட் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருவாடு இதெல்லாம் செய்கிறதா இருந்தால் வெட் கிச்சனில் தான் வச்சு செய்வேன். அதே மாதிரி வந்து ஏதோ எண்ணெய் வச்சு பொரிக்கிற மாதிரி இருந்தாலும் வெட் கிச்சனில் தான் செய்வேன். மற்ற குக்கிங் எல்லாமே இங்கே ட்ரை கிச்சனில் வந்து பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குக்கிங்கும் வந்து ரொம்ப சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டவ் வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த வைப்ஸ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக தொடச்சி விட்டோம்னாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணதோட ஒரு நிம்மதி வரும் பாருங்கள். அந்த க்ளீனாக இருக்கிற கிச்சனை பார்க்குறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து இதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ரசம் சோறு, இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவாடு தொக்கு, இது கூட பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் வத்தல் வந்து கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் இன் சிம்பிளான லஞ்ச் இன்றைக்கி. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு குருவிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டு விட சொல்லிட்டேன். தசீன் வந்து குருவிக்கு தான் சாப்பாடு போட்டுட்ருக்கிறான். டெய்லியுமே இந்த குருவிக்கு வந்து சாப்பாடு போட்டு போட்டு அது பழக்கமாகவே ஆயிடுச்சு. நான் வந்து சமயத்தில் மறந்துட்டா கூட, இல்லை சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டா கூட குருவியெல்லாம் உள்ளவே வந்துடுது, வீட்டுக்குள்ளேயே வந்துடுது விண்டோ வழியாக. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து போய் சாப்பாடே போடுவோம். லங்காவிலேருந்து என்னெல்லாம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து இப்போ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ், மஞ்சள் கலர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இடமன்சூரியில் வாங்கினது. கீழே இருக்கிறது மெலமைன் செட் வந்து வாங்கியிருக்கிறேன். அது வந்து ஹாஜி இஸ்மாயில் குரூப் அந்த ஷாப்பில் வாங்கினது. இடமன்சூரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப் செட் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து நிறைய மாதிரி வச்சுருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விலையுமே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அங்கே தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த கப் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன் ரிங்கிட் வந்து போட்டிருந்தாங்க. இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஎல்ல பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது.
அதே மாதிரி எனக்கு இந்த டிசைனும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் வந்து பெருசாக போட்டிருக்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி சாசர் எல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. இந்த ஜக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, அந்த டீ பாட்டு. ஸோ இது வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாஜி இஸ்மாயில் குரூப்பில் வந்து மெலமைன் செட் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு செட்டு அப்படியே வாங்கியிருக்கிறேன். இந்த செட்டோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் காமிச்சிக்கிறேன். இந்த செட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய டிசைன் தான் இருந்தாலுமே வந்து இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி மெலமைன் செட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இது நான் முக்கியமாக வாங்கினது வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான். ஏன்னா வந்து மெலமைன் செட் வந்து ஊருக்கெலாம் வந்து மெலமைன் செட் தான் பெட்டர். ஏன்னா வந்து இங்கேருந்து நம்ம வந்து அதை உடைக்காமல் பத்திரமா எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி ஊர்லேயும் வந்து ஹேண்டில் பண்ணுறப்ப எல்லோரும் சேர்ந்து ஹேண்டில் பண்ணுவோம்ல, அதனால உடஞ்சிருமோன்னு பயம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கப்ஸ் எல்லாம் வந்துருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நம்ம வந்து டெசர்ட் அதெல்லாம் சர்வ் பண்ணலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சர்விங் பிளேட் வந்து இதில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எடுத்து காமிக்கிறேன். அதாவது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பெரிய சர்விங் ட்ரே வந்து இருக்குது. இந்த பாக்ஸ்லேயே வந்து ஒரு மூணு சின்ன பிளேட்டும் வந்து வச்சுருக்குறாங்க. இன்னொரு மூணு சின்ன பிளேட் வந்து இன்னொரு பாக்ஸில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்ததுலேயே இதுதான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வந்து வாங்கியிருக்கிறேன். ஒரு மாதிரி ரோஸ் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து தனித்தனியாக வந்து பிக் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நான் போன இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சூஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறையா ஆப்ஷன் இல்லை. ஸோ இருந்ததில் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சைஸில் வந்து ஓவல் ஷேப்பில் உள்ள சர்விங் ட்ரே வந்து இருக்குது. இது வந்து சர்விங் ட்ரே இல்லை, சர்விங் பிளேட்டு. அதாவது நம்ம ரைஸ் எல்லாம் கூட இதில் வந்து வச்சு சர்வ் பண்ணலாம். மூணு சைஸில் இருக்குது. நம்ம எதுவும் சைட் டிஷ் எதுவும் வச்சு சர்வ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வச்சு அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதை இப்படியே நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டால் பத்திரமா கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்ஷால்லா துவா செய்யுங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப் பிளேட் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது நமக்கு திட்டமான சைஸில் வந்து இந்த பிளேட் இருக்குது. இதுலேயே நம்ம ரைஸ் வந்து வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். ரைஸ்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வைக்கிற மாதிரி ஒரு பெரிய பேசனும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறி வைக்கிற மாதிரி ஒரு சின்ன பவுலும் இருக்குது. இந்த ரைஸ் வைக்கிற பவுலுக்குள்ளே லிட்டும் வந்து இதுலேயே இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி தான் இருக்குது. இது அப்படியே வந்து ஒரு செட்டாக தான் வருது.
நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து லங்காவிலேருந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன்னா, இப்போ கேஎல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெலமைன் டிஷ்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடி எல்லாமே அவைலபிளாக தான் இருந்துச்சு, இப்போதைக்கு அவ்வளோவா இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டின்னர் பிளேட் எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு மூணு சின்ன பிளேட்டும் இருக்குது. ஸோ டின்னர் பிளேட்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு டின்னர் பிளேட் பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை பார்த்து தான் பிடிச்சி நான் இந்த டிசைனே நான் வாங்கியிருந்தேன். பிளேட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பிளேட் இதில் இருக்குது. இந்த செட்டில் வந்து எல்லாமே ஆறு ஆறு வந்து வச்சுருக்குறாங்க. அதாவது வந்து டின்னர் பிளேட் வந்து ஆறு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து சூப் பிளேட்டும் ஆறு. அது இல்லாமல் அதை விட சின்ன கைத்தட்டை வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே ஆறு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது இதில் வந்து மீடியம் சைஸில் பவுல் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே வந்து ஆறு இருக்குது. இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ். இதை விட குட்டி பவுல் ஒன்று டெசர்ட் சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு காமிச்சேன்னா அதுலேயுமே ஆறு இருந்தது. அதே மாதிரி கறி வைக்கிற மாதிரியான பவுல் வந்து ரெண்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரைஸ் பவுல், அது இல்லாமல் வந்து மூணு சர்விங் பிளேட் வந்து இருந்தது. மூணு சைஸில் ஓவல் ஷேப்பில் காமிச்சிருந்தேன்னா அது. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பெரிய சர்விங் பிளேட் ஒன்று இருந்தது. இது கூட வந்து ஒரு லேடலும் வந்து கொடுத்துருந்தாங்க ரைஸ் எடுக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் இருந்தது. இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி நைன் ரிங்கிட்க்கு வாங்கியிருந்தேன். அதாவது நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட்குள்ளே வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் இதில் வந்து இருக்குது. இதுதான் நான் வந்து முக்கியமாக இப்போ லங்காவிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தது. இந்த செட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வந்து குருவிக்கு சாப்பாடெலாம் போட்டிருந்தோம்ல, பாருங்களேன் எவ்வளோ குருவி வந்திருக்குன்ட்டு. எப்போதுமே வந்து டெய்லியுமே இதே மாதிரி தான் வரும். ஈவினிங்கும் வந்து நிறைய குருவி இந்த மாதிரி வந்து நிற்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இந்த முறுக்கு, அச்சு முறுக்கு, அப்புறம் மிக்சர் இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து தான் வந்து இதை நான் வாங்கியிருந்தேன். அவங்க இதெல்லாம் நமக்கு அனுப்பி வச்சுருக்குறாங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த முறுக்கு வந்து வாங்கியிருந்தேன். முறுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதனாலே வந்து வாங்கியிருந்தேன். இவங்க கிட்டே இருக்கிற இந்த அச்சு முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. அதாவது அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வா,
கண்டிப்பாக வந்து வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சிப்ஸு, வா, அச்சி முறுக்கு,
அதே சிப்ஸ்.
சிப்ஸ்.
எது ஃபஸ்ட்டு பார்க்கலாமா?
சிப்ஸு தான் நான் நிறையா சாப்பிடுவேன். அவங்க வீட்லேயே இப்படி செய்கிறாங்களோ?
காமிங்க. இனிப்பா இல்லை உப்பா?
உப்பு.
இது பேர்னா வாழைக்காய் சிப்ஸா?
இந்த சிப்ஸ் எல்லாம் வந்து உண்மையாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சிருந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் சிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த அச்சு முறுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.